அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட நமக்கு practical ப்ளஸ் இன்டர்வியூ, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு practical, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு இன்டர்வியூ வந்து எப்போ நடக்கும், அதை பற்றின அப்டேட் வந்து என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து டிசம்பர்லேயே வந்து சொல்லியிருந்தோம் ஜனவரியில் வந்துடும் அப்படின்னு. ஜனவரியும் வந்து பிறந்துட்டு இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவுமே ஒரு இன்ஃபர்மேஷன்ஸே மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து வரல. ஸோ எப்போ நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அப்டேட் வந்து ஏதாவது சொல்லுங்கள், என்ன தான் ஆச்சு, எக்ஸாம்ஸ் வருமா வராதா, நெக்ஸ்ட் லெவல் எப்போ தான் இதற்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வரும், அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதுனவங்களுக்கு வரலாம். அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பேசுவோம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தளவில் நமக்கு ஆஃபீஸர்ஸ், மசால்ஸு, வாட்ச்மேன் இந்த மாதிரி நிறைய போஸ்டிங்ஸ்க்கு ஆள் எடுத்தாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் அதற்கான வேலைகளை நடந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இவங்க வந்து practical வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடிச்சுட்டு அதற்கான மார்க்கும் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்வியூக்கு வெயிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூ இதை பற்றின ஏதாவது உங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிதா, எப்போ வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட கேள்வி. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து இன்டர்வியூ வந்து ஜனவரியில் நடக்கணும் இல்லை பிப்ரவரியில் நடக்கும் அப்படின்றதையோ ஒரு இன்ஃபர்மேஷன்ஸும் வரல. நம்மளும் நம்மளும் நிறைய பேர்கிட்ட கேட்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க தெரியும், அவங்கக்கிட்டேயும் கேட்ட பொறுத்தளவில் அவங்க எதுவும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு திடீர்னு எப்போனாலும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலாம். அதாவது இந்த மந்த்து பொங்கலுக்கு அப்புறமா ஏதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் பப்ளிஷ் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் பொங்கல் முடிஞ்சு பிப்ரவரி மாதங்கள் பிப்ரவரி மாதம் வர போகாது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனாலுமே இதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷன்ஸும் வராமல் இருக்குது. ஏன் வந்து இவ்வளோ டிலே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியே தெரியல. ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவில் எப்போ practical நடக்கும், அந்த ரூம் பாய் அப்புறம் வாட்ச்மேன் இந்த மாதிரியான வேரியஸ் போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்குமே வந்து எக்ஸாம் எழுதி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணிவிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த ஜனவரி இல்லை பிப்ரவரிக்குள்ளே கண்டிப்பாக practical நடக்கும். ஏன்னா ஏப்ரல் மாதத்துக்குள்ளே அவங்க முடித்தாதான் உண்டு. இல்லைன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் வந்துடும். ஸோ எலெக்ஷன் ஏப்ரல் மே அப்படிங்கும்போது ஜூன் ரிசல்ட் வந்தாலும் மே ரிசல்ட் வந்தாலும் அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி இன்னும் ரொம்ப டிலே ஆகும். ஸோ அந்தளவுக்கு டிலே பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் வந்து நினைக்கிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஜனவரி இல்லை வந்து பிப்ரவரிக்குள்ளே நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரெண்டு பேட்சுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் நடக்கலாம், இருபத்தஞ்சுக்கும் நடக்கலாம். ஸோ இன்டர்வியூக்கு நீங்கள் படிக்கிறீங்க, ஆஃபீஸ் மசாஜ், வாட்ச்மேன், கார்டன் இவங்களாம் இன்டர்வியூக்கு படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த படிக்கிறத வந்து நிப்பாட்டிடாதீங்க. நீங்கள் படிச்சுட்டே இருங்க. திடீர்னு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டு ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ, ஒரு வாரத்தில் practical அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ படிக்கிறவங்க படிச்சுட்டே இருங்க. இந்த மாதம் இல்லை இந்த மந்த் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஏதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்மளும் நிறைய பேர்கிட்ட கேட்குறோம். ஸோ புதுசாக இதில் ஏதாவது ஒரு அப்டேட் கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் நான் ஷேர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.